ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொல்லி சட்னி தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பு வச்சு நல்லா ஹீட் ஆகணுன்னா கொள்ளை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். சூப்பராக மணம் வரும். வறுக்கும் போதே நல்லா ஒரு வாசனை வரும் கொள்ளு வறுக்கும் போது. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்தா போதும், அதிகம் சேர்க்க தேவையில்ல. எண்ணெய் சேர்த்து வரமிளகா சேர்த்துலாம். ஒரு 5 வரமிளகா சேர்த்துருக்கேன், அது நல்லா பொரியட்டும். நல்லா வறுப்பட்டோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொள்ளு துவையில் அரைச்சிருக்கேன், அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் கொள்ளு சட்னி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வைக்கிறேன். பூண்டு ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தோல் உரிக்காமல் தான் சேர்த்துருக்கேன் பூண்டை. நான் அதிகம் சட்னி வைக்கும்போது தோல் உரிக்கவே மாட்டேன், அப்படியே தான் சேர்ப்பேன். இப்போ தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேங்காய் புளி சேர்த்துருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் புளி சேர்த்தா அந்த சட்னி நல்லாயிருக்கும். புளி சேர்க்குறதுனால உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு பத்தலைனா கூட லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிட்டு கொள்ளு வறுத்து வச்சுருக்கோம், அந்த கொள்ளையும் சேர்த்துக்கலாம். கொள்ளையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா அரைச்சி பார்த்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைச்சா அந்த கொரகொரப்பாக அரைச்சிருக்கா. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். சூப்பரான கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும்ல, அதுக்காண்டி தாளிப்பு கொடுத்து நல்லா சேர்த்து தோசையை ஊற்றி சுட சுட தோசையை ஊற்றி கொள்ளு சட்னி வச்சு சாப்பிட்டா வேறு மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
சட்னி தாளிச்சாச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க கொள்ளு சட்னி. கொள்ளு சட்னியில் வந்து குழம்பு வைக்கலாம், ரசம் வைக்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இது மாதிரி வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.